Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. பாவக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாவக்காய்னால யாருக்குமே பிடிக்காதுங்க. ஆனால் பாவக்காய் குழம்ப நம்ம எப்படி வச்சு சாப்பிடணும், அந்த விதத்தில் நம்ம வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் அப்படித்தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் நீங்கள் பாவக்காய் குழம்பு வச்சிங்களாக்க நீங்கள் கடையில் பாவக்காயை பார்த்தா நீங்கள் வாங்காமல் இருக்க மாட்டீங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. பாவக்காய் குழம்பு கூட நம்ம கசக்காமல் வச்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் என்னுடைய சேனலை அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக தான் நான் போட்டிருப்பேன். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானுமே நான் பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். விதை இருந்தால் விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு இப்போ அதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் பாவக்காயில் நம்ம உப்பு போட்டு வதக்கலாம். இப்போ அதே பாவக்காய் வதக்கின கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், கடுகு வெந்தயமும் வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பாவக்காய் குழம்புனால சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை இப்போ வதக்கி எடுத்துக்கோங்க நல்லா. இப்போ இதில் நான் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இந்த வீடியோ நான் போட்டிருக்கேங்க. இதோட லிங்க்கு தாரேன், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. வீட்டில் நம்ம எப்படி குழம்பு பொடி அரைக்கலாம்னு ஈஸியாக போட்டிருக்கேன், பாருங்கள். லிங்கு தாரேன். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு இப்போ நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ மசாலா பச்சை வாசனை இதெல்லாம் வதக்குனதுல நமக்கு பாதி போயிருக்குங்க. இப்போ நம்ம பாவக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கிறலாம். சூப்பராக அருமையாக பார்த்திங்களா கொதிக்குதுங்க. சிம்மில் போட்டுட்டு அவ்வளோதாங்க, அருமையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. என்ன கேட்டால் பாவக்காய் குழம்பு நீங்கள் தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக வச்சு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி இன்றைக்கி நான் வச்ச ஸ்டைலில் பாவக்காய் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் அடுத்து பாவக்காய் வாங்கி இந்த மாதிரி குழம்பு வைக்கணும்னு உங்களுக்கே மைண்ட் செட் ஆயிடுவீங்க. வீட்லேயும் கசப்பே தெரியாது, பாவக்காய் குழம்பு தான்றே தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். பாவக்காய் விரும்பி சாப்பிடாதவங்க கூட பாவக்காய் விரும்பி குழம்பு கேட்டு ஊற்றி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி பாவக்காய் குழம்புலாம் தண்ணியாக வைக்காதீங்க. கொஞ்சம் சாதமும் குழம்பும் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு இன்றைக்கி நான் வச்ச மாதிரி வச்சாதாங்க பாவக்காய் குழம்புடைய டேஸ்ட்டே நமக்கு எடுத்து கொடுக்கும். எல்லா குழம்பு மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. இல்லை நான் குழம்பு வச்சுட்டு போயிடக்கூடாது இல்லையா? உங்களுக்கு இந்த குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்ணுன்னு சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். அதுதாங்க நான் சொன்னது இந்த டிப்ஸு. பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி திக்காக சாதமும் குழம்பும் நல்லா மிக்ஸ் ஆகி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பாவக்காய் குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் முடிஞ்சளவுக்கு நல்லெண்ணெய் வைங்க பாவக்காய் குழம்புலாம். அப்போ தாங்க நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த பாவக்காய் குழம்புக்கு அந்த நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. இன்றைக்கி நான் மெத்தடில் இன்றைக்கி நான் வச்ச மாதிரி நான் சொன்ன டிப்ஸோடு நீங்கள் பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த சாதமும் அந்த குழம்பும் ஒன்றா செட்டாகி இருக்கணும். அந்த மாதிரி அப்படியே கூட்டி சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு என்னன்னாலும் நீங்கள் சைடிஷ் அது உங்களுடைய விருப்பம் தாங்க. முட்டை வச்சுக்கலாம், அப்பளம் பொரிச்சுக்கிறலாம், எதுனாலும் நல்லா சப்புன்னு காரம் இல்லாத ஒரு கேரட் பொரியல் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. பழசானாலும் இந்த பாவக்காய் குழம்பு கீழே போட்டுறாங்க. அடுப்பில் போட்டு வைக்கத்தான் மறுபடியும் நல்லா டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.